Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த ஆசை நடக்கணும், வெற்றி அடையணும்னு நம்ம ரொம்பவே ஆசைப்படுறோம். ஆனால் சில விஷயங்கள் வந்து அந்த வெற்றியை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போகுது. அந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஏதாவது விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருக்குது, உங்கள் லைஃப்பில் இருக்குது அப்படின்னா அது இப்போவே சரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாகவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் இல்லை, நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, கரெக்டான எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கான வெற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ உங்கள் லைஃப்பில் இந்த விஷயங்கள் இருந்தால் உடனே சரி பண்ணிவிடுங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒவ்வொருத்தருக்குமே நம்ம எடுக்கிற முயற்சி வந்து வெற்றியாக கிடைக்கணும், அந்த முயற்சி வந்து வெற்றியில் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை இருக்கும். அந்த ஆசை வந்து சில தவறுகளால் கிடைக்காம போகலாம். அந்த விஷயங்களை வந்து நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெற்றி நமக்கு கிடைச்சிரும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சைக்காலஜி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்மளோடதுல என்ன சொல்கிறோம், பாசிட்டிவான எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும்னு சொல்கிறோம். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் செட்ல இருந்து தான் வரும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை வந்து ஒரு உற்சாகத்தோட ஹேண்டில் பண்ணும்போது நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பிளாக் பண்ணுற 5 விஷயங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட மனப்பான்மை வந்து கரெக்டானதாக மாறிடும், நேர்மறையானதாக மாறிடும். ஸோ அப்படி இருக்கும்போது எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஈஸியாக நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும், ஈஸியாக வெற்றியையும் அடைய முடியும். அதில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு தடையாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தள்ளி போடுற குணம். அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அப்புறமேல் பார்த்துக்கலாம்ப்பா, நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு குணம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலையும் எரிச்சலையும் கொடுக்கும். அது வந்து என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய எனர்ஜியை ஃபுல்லாக எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் காலையில் நேரமாக எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, 4 o'clock எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க. 4 o'clock உங்களுக்கு முழிப்பும் வந்துருச்சு. ஆனால் இல்லைப்பா கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிச்சிக்கலாம், 5 மணிக்கு எந்திரிச்சிக்கலாம் அப்படி இப்படின்னு தள்ளி போட்டுகிட்டே வரும்போது மறுபடியும் எந்திரிக்கும் போது உங்கள் மனநிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாலாம் இருக்காது. அதாவது நார்மலாக நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு கோல் வச்சு 4 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெற்றியை நோக்கி போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லேட்டாக எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே மன உளைச்சல் இருக்கும். உங்களுக்கே ஒரு மாதிரி உங்களை ப்ளேம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணணும்னா உங்களோட எனர்ஜியை வந்து ட்ரைன் பண்ணிடும். ஸோ காலையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட எந்திரிக்கும் போது நம்மளுக்கு டேவும் அப்படி தான் போகும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு வேலை உங்களோட வெற்றியை நோக்கி போகிற வேலையில நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரட்டும் அப்படின்னு நம்ம தள்ளி தள்ளி போடுற பழக்கம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் ஒட்டுமொத்தமாக ஒரே டைமில் செய்கிற மாதிரி வந்துடும். அப்போ என்னன்னா உடல்லையும் எனர்ஜி இருக்காது, மனசுலையும் எனர்ஜி இருக்காது. இப்போ எக்ஸாம்ஸ்க்கே படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெய்லியும் படிச்சீங்க அப்படின்னா கடைசியில் வந்து ரிவிஷன் பண்ணுறதோட எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் நாளைக்கு படிச்சுக்கலாம் நாளைக்கு படிச்சுக்கலாம் தள்ளி வைக்கிறது எக்ஸாமுக்கு முந்தின நாள் ஒரு மன உளைச்சலை கொடுக்குது இல்லையா? ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்தனைக்கான வேலைகளை அப்பப்போ செய்ய வேண்டிய வேலைகளை அப்பப்பவே நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். காலையில் எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கஷ்டப்பட்டு எந்திரிச்சிருங்க. அதுவே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்ச ஒரு ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ தள்ளி போடுற பழக்கம் உங்ககிட்ட இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே செய்ய தோணாமல் மறுபடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குணம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை இப்போவே மாற்றணும்னு ட்ரை பண்ணுங்கள். உங்களை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இருந்திருக்கீங்க, இப்போ நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா அதுவே ஒரு புதிய உற்சாகத்தை கொடுக்கும், வெற்றியை ஈஸியாக அடைய வைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பேசுறது, நெகட்டிவாக திங்க் பண்ணுறது. அதாவது வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம திங்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வேறு. இப்போ வந்து நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சிருச்சு. ஒரு விஷயத்தை பாசிட்டிவாக திங்க் பண்ணால் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிறது தெரிஞ்சிருச்சு. அது தெரிஞ்சுமே அதை மாற்றிக்க ட்ரை பண்ணாமல் நம்மளால் இது முடியாது, அது கிடைக்காதுன்னு சொல்லி தேவையில்லாத எண்ணத்தை பற்றியே அதிகமாக வச்சுட்டு இருக்கிறது என்னென்னா உங்களை அடுத்த செயலில் வந்து செய்ய விடாது, அடுத்து முன்னோக்கி போகவே விடாது. இது நமக்கானதா இல்லையா அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கோல் செட் பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக முடியும். பிரபஞ்சம் தான் என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க, அதில் என்ன வந்தாலும் சரி நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு நீங்கள் பாசிட்டிவாக இறங்கிட்டீங்கன்னு வைங்களேன், அங்கே ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் நினச்சது நடக்குதோ இல்லையோ அதை தாண்டி வந்து அதை பெஸ்ட்டாக அடையிறதுக்கான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உண்மையாலுமே சொல்கிறேன், நீங்கள் அங்கே ட்ரை பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக பேச ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக இருக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு கட்டத்தில் எது நடந்தாலுமே நீங்கள் பாசிட்டிவாக தான் இருப்பீங்க. அந்த பாசிட்டிவான எனர்ஜி தான் உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுக்கான விஷயத்தை ஈஸியாக அடைய வைக்கும். ஸோ இதுக்கு மேலே உங்களை பற்றி யாராவது நெகட்டிவாக பேசினாலும் சரி, நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணாலும் சரி, அந்த எனர்ஜி வந்து உங்களுக்குள்ளே போக விடாமல் தடுத்து அந்த பாசிட்டிவாக பேச நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றியை ஈஸியாக அடைய முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, அரைகுறையாக ஒரு வேலையை செய்கிறது. இப்போ மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு உட்காந்துட்டீங்க, நடுவில் என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி பாதியில் எந்திரிக்கிறது இன்னுமே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கும். ஒருவேளை நம்ம கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தா அது கிடைச்சிருக்குமோ அப்படின்னு பின்னாடி யோசிக்க வச்சிரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முடியுதோ முடியலையோ ரொம்ப ஸ்ட்ராங்காக எஃபர்ட் போட்டு ஒரு 10 நிமிஷம் விஷுவலைஸ் பண்ணணும்னு உட்காரீங்களா, எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி வந்தாலும் அதை தாண்டி விஷுவலைஸ் பண்ணணும்னு உட்காந்துருங்களேன். கண்டிப்பாக அந்த 10 நிமிஷம் நீங்கள் உட்காந்துருக்கீங்கிறதே உங்களுக்கு ஒரு சக்ஸஸாக தான் இருக்கும். தியானம் பண்ணணும்னு உட்காடுறீங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு பாசிட்டிவாக எண்ணங்கள் வந்துடும், பாசிட்டிவாக உங்களால் தியானம் பண்ண முடியும்னு நம்ம சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அங்கே நெகட்டிவ் எனர்ஜிஸ் வரும். ஏன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க இல்லையா, உங்கள் எண்ணங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் அது எத்தனை வகையான எண்ணங்களாக இருக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அது படிப்படியாக நீங்கள் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு வெற்றியை தரும். ஸோ ஒரு வேலையை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும்னு நினைங்க. ஏன்னா பாதியிலே முடியலன்னு வர்றதே பார்த்தீங்கன்னா அங்கே தோல்வியை நீங்களே ஒப்புக்கிறக்கு ரீசனாக இருக்குது. நிறையா பேர் சொல்கிற விஷயம் அதுதான், என்னால் விசுவலைஸ் பண்ண முடியல, என்னால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல, என்னால் உட்காந்து ஸ்கிரிப்டிங் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தானே நீங்கள் மற்ற வேலைகளையும் செய்வீங்க.
ஸோ ஒரு வேலையை எடுத்துட்டிங்கன்னா அது என்ன எனர்ஜி வந்தாலும் சரி நான் பண்ணியே தீருவேன்னு நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா அதில் வெற்றி அடைகிறதே உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். காலையில் இப்போ நேரமாக எந்திரிக்கணும்னு நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் எந்திரிச்சிட்டா அந்த டே ஃபுல்லாக நீங்கள் வந்து என்னென்ன வேலை இருக்கோ அது எல்லாமே நான் பண்ணி முடிப்பேன்ப்பா இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டே ஃபுல்லாமே நீங்கள் அந்தந்த வேலையை அப்பப்போ கரெக்டான டைமில் ஃபுல்லாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அந்த டேவே உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகவே இருக்கும். அப்போ ஒரு நாள் இந்த சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னா அதை தொடர்ந்து நம்ம பண்ணும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு வேலையும் முழுமையாக செய்யணும். முழுமையாக செஞ்சிங்கன்னா தான் முழுமையான வெற்றி கிடைக்கும். ஸோ உங்களோட எனர்ஜியை நீங்கள் தான் பாதுகாத்து நீங்கள் தான் உங்களுக்கு தேவையானது மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ எந்த ஒரு வேலையுமே முழுசாக முடிக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கவனச்சிதறல், அதாவது ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகிறது. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கவனச்சிதறல் இருக்கலாம். பட் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, முறையான ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஃபோக்கஸ் வந்துடும். இதே வந்துட்டு வேற எங்கெங்கேயோ கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு வேறு எதையோ நினச்சிட்டு தேவையில்லாத பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தேவையில்லாத நிகழ்வுகளை தான் உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும். ஸோ உங்கள் மைண்டை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி நீங்கள் பண்ணுங்கள். அது மூச்சு பயிற்சியாக இருக்கலாம், தியானமாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உடலும் மனமும் சேர்ந்து ஒரு புள்ளியில் குவியும். அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஸோ என்னென்னா ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இங்கே நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவனச்சிதறல்னால தான் கஷ்டப்படுறாங்க, நிறையா விஷயத்தை போட்டு குழப்பிக்கிறது. ஸோ ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதை மட்டுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அடுத்த 3 நிமிஷம் 4 நிமிஷம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும்னு நினைங்க. அந்த ஃபோக்கஸை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக நினைக்க முடியும், உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத மக்கள்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறது, தேவையில்லாமல் சோஷியல் மீடியாவை வந்து அதிகமாக பார்த்து அதிகப்படியான தகவல்கள் சேர்த்திக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போதுமே உங்களுக்கு வந்து கவனச்சிதறல் வருதுன்னு சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானது மேலே மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணுற விஷயங்களை நீங்கள் பண்ணாதீங்க. அதை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். நீங்கள் வந்து கரெக்டான வழியில் போகிறீங்கன்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். புக்ஸ் படிக்கிறது, பாசிட்டிவான மக்கள்கிட்ட பேசுகிறது, பாசிட்டிவான விஷயங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்கும். அதுக்குன்னு 24 மணி நேரமும் நான் பாசிட்டிவாக இருக்க போகிறேன்னு உட்காந்து நீங்கள் பாசிட்டிவான வீடியோஸ் மட்டுமே பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா மற்ற வேலைகளை நீங்கள் செய்ய மாட்டீங்க இல்லையா, அதுவும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஸோ எது எதுக்கு எப்படிப்பட்ட டைமை ஒதுக்கணும் அப்படிங்கிறதும் நீங்கள் தான் வந்து நிரூபிக்கணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை செய்கிறது. நான் இது வரைக்கும் சொன்னது வேற, இப்போ சொல்கிறது என்ன அப்படின்னா, சில பேர்லாம் 24 மணி நேரம் உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, வேறு யாருக்கிட்டையாவது போய் பேசினா எனக்கு நெகட்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு தப்பான விஷயம் தான். அதாவது என்னென்னா, மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ஃப்யூச்சருக்காக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் 24 மணி நேரம் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ப்ரெசென்ட்டுங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வாழாமல் இருக்கீங்க, கரெக்டாக? ஸோ அதுவே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறும். ஸோ தூங்காமல் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எல்லாமே வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கலாம். ஆனால் அது கரெக்டான ஹெல்த்தியான மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கணும். ஒரு 30 மினிட்ஸ் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஜாலியாக இருங்க, உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், ப்ரெசென்ட் மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள், ப்ரெசென்ட்டுக்கு கிரேட்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இன்றைய நாளுக்குன்னு நீங்கள் செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு உட்காடுறீங்க 24 மணி நேரமும், அங்கே ஹெல்த்தை நீங்கள் கவனிக்க மாட்டீங்க, கெரியரை கவனிக்க மாட்டீங்க, மணி கோலை கவனிக்க மாட்டீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஹாப்பியானதாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி அதை ஒரு பார்ட்டாக மட்டும் பார்க்க ஆரம்பிங்க. தேவையான ரெஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம மைண்டுக்கும் உடலுக்கும் தேவை. ஸோ உங்கள் மைண்டை வந்து ரெஸ்ட் எடுக்க வைக்கணும். என்னோட பெஸ்ட்டு ஆப்ஷன் என்ன, ஒப்பீனியன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருமே ஒரு 5 நிமிஷமாவது டெய்லியும் மூச்சு பயிற்சியோ இல்லை மெடிடேஷனோ பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய தேவையில்லாத எண்ணக்கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியே தள்ளி உங்களை ஒரு உற்சாகமாக இருக்க வைக்கும், ஒரு உத்வேகத்தோடு இருக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக உடலுக்கும் மனதுக்கும் வந்து புத்துணர்ச்சி தர மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். சத்தான உணவுகள் சாப்பிடணும், கரெக்டாக நீங்கள் தூங்கணும். அது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான விஷயம் வந்து ஈஸியாக அடைய முடியும். ஸோ நான் இப்போ சொன்ன இந்த 5 விஷயத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை திருத்திக்க பாருங்கள். உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான வெற்றி வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும். இல்லை நான் இது எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறேன், கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன், கரெக்ட் டைமுக்கு தூங்குறேன், கரெக்டான டைமில் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், அந்தந்த அன்னைக்கான வேலைகளை அப்பப்போவே நான் பண்ணி முடிச்சிடுறேன், பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய உயரத்தில் தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா இதில் சொல்லியிருக்க எல்லா விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்துட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்ககிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் மட்டும்தான் இருக்கும். அது கண்டிப்பாக உங்களை வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கூட்டிகிட்டு போகவே தீரும். ஸோ இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி நானும் எல்லாம் வல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம பிரபஞ்சம் நம்மளை கரெக்டான வழியில் வழி நடத்திட்டு இருக்காங்க. நமக்கு தேவையான எல்லாத்தையுமே உடனுக்குடன் தராங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you, thank you, thank you friends, thank you universe.